அவரைப்பருப்பு சாம்பார் செய்கிறதுக்கு அவரைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நைட்டே ஊற வச்சு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் சேர்த்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறணும். அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கரலாம். பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறலாம். ரெண்டு பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறணும். கழுவி வச்ச பருப்பையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு குக்கரை மூடி வச்சு நாலு விசில் வச்சுக்கிறணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு மத்தையில் லேசாக கடைஞ்சிக்கிறலாம். ரொம்ப நைஸாக கடையக்கூடாது, கொஞ்சம் பருப்பு அப்பப்போ தெரியணும். தாளிச்சிக்கிறலாம். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் நெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், கருவேப்பில்லை, வரமிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். வதங்கினதை பருப்பில் சேர்த்துக்கிற வேண்டியதுதான். அவரை பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.